வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். வேற லெவல்ல இப்ப வண்டி வந்திருக்குங்க. ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்கு, டொயோட்டா கோலிசி வந்திருக்குங்க. ரெண்டுமே ஃபுல் ஆப்ஷன். ஷாப் வீடியோ போட்டு போன வாரம் வந்து 7 வண்டி கொடுத்துட்டேங்க. 7 வண்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு காலைல ஒரு வண்டி வந்துருக்காங்க. மொத்தம் 7 வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்கலாம். 3 நாள்ல 7 வண்டி வியாபாரம். மொத்தம் இந்த மாசம் 33 வண்டி கொடுத்துருக்கேன் இது வரைக்கும். இப்ப பாருங்க, இப்ப நம்மள்ட்ட ஸ்விஃப்ட் டிசைர் வேற லெவல்ல இருக்கு. AC, power steering, power window, central lock, button start எல்லாமே வந்துடும். வண்டி டாப் மாடல். சாவியை பாருங்க இப்படி இருக்கும். டாப் மாடலு எல்லாமே வந்துடும். டீசல் வண்டி 2016ங்க. ஒரிஜினாலிட்டி இருக்கு, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. 2016 வந்திருக்கு. அப்புறம் பாருங்க, டொயோட்டா கோலிசி ஒன்று வந்திருக்குங்க. AC, power steering, power window, central lock, top model, roof AC வந்துடும். 4 பவர் விண்டோ வந்துடும். இனோவா டைப்ல பேக்ல பாத்தீங்கன்னா முன்ன பின்ன வர மாதிரி இல்ல, இனோவா டைப்ல சூப்பர். பேக்ல பாத்தீங்கன்னா இனோவா டைப்லங்க. மொத்தம் நான் செம்மையா இருக்குங்க. ஏசிலாம் வேற லெவலு. ஒரு புது வண்டி எடுத்தா இருக்கணும் அந்த குவாலிட்டியில இருக்க வண்டி பாத்துங்க. அவ்வளவு டாப்பா இருக்கு. குவாலிட்டி லோ பட்ஜெட்லயே நல்ல வண்டி கொடுப்பேன். இது லோ பட்ஜெட் தான் வண்டி பாருங்க. சுத்தி எல்லாமே டாப்பா இருக்கும். இன்னைக்கு இருக்கிற வண்டி என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன். 7 வண்டி கொடுத்துட்டேன். இப்ப நம்மள்ட்ட இருக்கிறது பாருங்க, ஜென் எக்ஸ்ல ஒண்ணு இருக்குங்க. நிறைய வண்டி போயிடுச்சு. இப்ப ஜென் எக்ஸ்ல 2013 2,55,000 ரூபாய் சொல்லியிருக்கேன். 2.50 பண்ணி தரலாம். ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. இன்ஜின்லாம் ஆல்ரெடி வீடியோ போயினுங்க, அதை பாருங்க. என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன், அதுவும் பாத்துங்க. மாருதி ரிட்ஸ் 2.50, 2.45க்கு தரேங்க. 2013 டீசல் வண்டி, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். 2,45,000 ரூபாய்க்கு 2013 கொடுக்குறேன். அதை பாத்துங்க. அடுத்தது i20ங்க, 2012 ஃபுல் ஆப்ஷன், 6 கீர் வண்டி, AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்கு. 2,90,000 ரூபாய்க்கு i20 அப்டேட்ல இருக்கு பாத்துங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் இருக்கு. ஸ்கோடா ரேபிட் வேற லெவல்ல இருக்குங்க. வண்டி நேர்ல வந்தீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு. ஷோரூம் கண்டிஷன் நாலு உடைக்கிறேன், 4 லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். 17 லட்ச ரூபாய் வண்டி, பக்கா condition, top model, air bag எல்லாமே வந்துடும். டாப் அண்ட் டாப். 4 லட்சத்தை உடச்சு இந்த வண்டி வாங்கி தரேன். அடுத்தது எர்டிகா, ரெண்டே ஓனர், பக்கா condition, full option, pure own board. 6 லட்சத்தை உடச்சு இந்த வண்டி வாங்கி தரேங்க. 6 லட்ச ரூபாய் உடச்சு அந்த வண்டி வாங்கி தரேன். இந்த பாருங்க டவரா, பக்கா condition, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. 2014, ரெண்டே ஓனரு, டாப் மாடல் வண்டி. இன்டீரியர் வந்து அவுட்லுக் வந்து எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, பக்கா கண்டிஷன். இதோட ரேட் பாருங்க, இன்னைக்கு நான் தர ரேட் பாருங்க, 5,000 ரூபாயில அஞ்சு உடச்சு 4.70ல 4.60க்கு பண்ணி தரேன். ஷோரூம் கண்டிஷன் இல்ல, நேர்ல வாங்க. டச் ஸ்கிரீனோட இருக்க வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்கு. 4.50 கூட வாங்கி தரேன். அடுத்து பாருங்க, ஈகோ இருக்கு. ஏசி, ரூப் ஏசி வந்துடும். ரூப் ஏசியோட இருக்கு. பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஈகோ 2.50 வாங்கி தரேன். 2011, ரெண்டே ஓனர். இது 1.25 வாங்கி தரேங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே வரும். 2030 இருக்கு, எஃப்சி இருக்கு. ரெண்டே ஓனர், 1.25 வாங்கி தரேன். அடுத்தது பாருங்க, Wagon R type 4 showroom condition இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் தான். வண்டி தெளிவா இருக்கு. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவா இருக்கு. 2,20,000 ரூபாய்க்கு இந்த வேகனாரை எடுத்து கொடுக்குறேங்க. 2,20,000 ரூபாய் லோ பட்ஜெட்டுக்கு. எவ்வளவு பேர் வண்டி வேகனார் உங்களுக்கு எடுத்து தரேன். வண்டி டாப்பா இருக்கு. 2011 ஷோரூம் கண்டிஷன். நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவோம். அதனால என்ன தேடி வராங்க, எத்துன்னு போறாங்க. நேத்து நான் ஆள் இல்ல, அதுக்கே காலையில திருநெல்வேலியில வந்து ஒரு ரிஸ்டா எடுத்துன்னு போயிட்டாங்க. வந்து எத்துன்னு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் பர்மிஷன் போனா அந்த எட்டிக்கால தான் போனேன். அவ்வளவு டாப்பா போய் வந்துச்சு. சென்னைக்கு இங்க இருந்து போய் வந்துச்சுங்க. 1200 ரூபாய் டீசலுங்க மொத்தம். 1200 ரூபாய் டீசல். 22 20 கொடுக்குது மைலேஜ். போய் சென்னைக்கு போய் வந்துட்டேன். தரமா கொடுக்குறேன். இப்ப ரெண்டு கோலசியும் இதுவும் காமிக்கிறேன். கோலசி போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கோலசியே வரத்தில்ல. என்ன சொல்றது, தெளிவான பொருள் இப்பெல்லாம் நிறைய வரத்தில்லைங்க. சீக்கிரம் வரத்தில்ல. பக்கா condition. AC, power steering, power window, central எல்லாமே இருக்கு. டாப் மாடல் கோலசி. அதுக்கு டிசைர் இருக்கு. டிசைரும் பாருங்க. டிசைரும் ஃபுல் ஆப்ஷன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அதனால என் கமாண்டை பாருங்க. ஃபர்ஸ்ட் என் எடுக்கணும்னா என் கமாண்டை பாருங்க. கமாண்டை பார்த்துட்டு வண்டி எடுங்க. அவ்வளவு டாப்பா கொடுப்பேன். டாப் இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. இந்த பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். ஆயில பாத்துங்க. ஆயில் கரெக்டா இருக்குங்களா? ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதுங்க. இதை பாருங்க, தொடச்சிட்டேன். ஆயில கூட நான் தொடச்சிட்டேன். இப்ப கை வச்சு காமிக்கிறேங்க. ஏங்க, 180 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர் போய் எட்டிக்கால உங்களுக்கு வீடியோ காமிச்சேன். ஆயில் அடிச்சிங்களா? அடிக்காது. ரேஸ் பண்ணுவா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. ஆயில் அடிக்காது. டாப் மாடல் டிசைரு 2016ங்க. 2016 வண்டி. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. பக்காவா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி. ஒரு தெளிவா இருக்குங்க வண்டி. பக்கா கண்டிஷனுக்கு பாருங்க. வண்டி தெளிவா இருக்கு. ஏர் பேக் கூட வந்துடும். இன்னைக்கு மார்க்கெட் ரேட் இதெல்லாம் வந்து 6 ரூபாய் போதுங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு லோ பட்ஜெட் தாங்க. லோ பட்ஜெட் தான் நான் பண்ணி தர போறேன். வண்டி full option, top model Swift Dzire 2016. ரெண்டே ஓனர் தான். நாலு ஓனர் வண்டிலாம் இல்ல, ரெண்டே ஓனர் தான். டச் செட்டுலாம் கம்பெனி தான் வரும். பட்டன் ஸ்டார்ட், ZDI பிளஸ்ங்க. இது லிமிடெட் வெர்ஷனு பிளஸ். வண்டி டாப்பா இருக்கு. ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. ஒரிஜினாலிட்டியோட வண்டி இருக்கு. கொடுக்கறது கம்மி ரேட் தான் கொடுக்க போறோம். ஒரு தெளிவான வண்டி. பிஸ்மில்லா கார்ஸ்ல நேர்ல வந்து பாருங்க. அவ்வளவு தெளிவா இருக்க வண்டி. பக்கா கண்டிஷனு. ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல டிசைர் வந்திருக்கு. 2016 லேட்டஸ்ட். நிறைய பேர் லேட்டஸ்டா எதிர்பார்க்கறீங்க. லேட்டஸ்ட் வந்திருக்கு. இதுல ஒரே ஒரு ஒரிஜினல் பெயிண்ட் இங்க மட்டும் தான் ஒரு டென்ட் இருக்கும், கிராச்சஸ் சேர்த்துங்களா? அது கூட காமிச்சிடுற பாருங்க. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு, ஸ்விஃப்ட் டிசைரு, ஃபுல் ஆப்ஷனுங்க. டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி இல்ல இது. டீசல் வண்டி, அலாயிலோட வந்துடும் வண்டி. பட்டன் ஸ்டார்ட், ZDI plus. இந்த மாதிரி வண்டி என்ன சொல்ற, வருஷத்துக்கு ஒன்று தான் நம்மள்ட்ட வருது. சுத்தமா இருக்குங்க. இப்ப பாருங்க, ரேட் பாருங்க. கஸ்டமர் சொன்னது பாருங்க, 6 ரூபாய் சொன்னாருங்க. 6 லட்சம்லாம் இல்லைங்க, 5.50 கூட இல்லைங்க. ஒரு அஞ்சே கால் பண்ணி தரேன். 2016 டிசைரு டாப் மாடல் வண்டி, அஞ்சே கால் பண்ணி தரேன். ஒரு ஷோரூம் கண்டிஷனுக்கு. இல்ல நேர்ல வாங்க. இன்னமும் உடைக்க முடிஞ்சா உடைச்சு பேசி வாங்கி தரேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசுறேன். பேசி என் மக்களுக்காக வாங்கி தரேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் ரேட்டை உடைக்கிறேங்க. உடைச்சு உங்களுக்கு வாங்கி தரேன். 16 டாப் மாடல் டிசைர். நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும். அடுத்தது கோலிசி காட்டுறேன் பாத்துங்க.
இங்க பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். ஆயில் அடிக்காதுன்னு அடிக்காதுங்க. 500 கிலோமீட்டர் போய் பார்த்தாலும் ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தா ஆயில் அடிக்காது. ஆயில் அடிக்கிற வண்டி நான் தரமாட்டேன். ஆயில் லெவலில் பாத்துங்க. இந்த கை வச்சு காமிக்கிறேன். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு தரேன். டொயோட்டா குவாலிசி ஒரு தெளிவான வண்டி. இங்க பாருங்க, அரேஞ்ச் பண்ணுங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பாங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. பாருங்க, ஆயில் எதுவுமே அடிக்காது. காமிப்பா, கிட்ட காமிப்பா, அரேஞ்ச் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, பக்கா கண்டிஷனு, சீல்டு இன்ஜினோட இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லோ பட்ஜெட் பண்ணிருந்தேன். என் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்துன்னு இருப்பீங்க, வந்து எடுத்துருங்க. வண்டி இன்னைக்கு நிக்குமா நாளைக்கு நிக்குமான்னு எனக்கு தெரியாது, அவ்வளவு தெளிவா இருக்குங்க. பாருங்க, ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி இருக்கும் பாருங்க. செம்ம கலர் இது. வண்டியும் தெளிவா இருக்கு. கோலேசி போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, 6 மாசம் ஆகுது. கோலேசியே வரத்துல சரியா. ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி. கொடுத்தா நல்லா பண்ண விடுவாங்க. பாடியில இருந்து டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. 0515 ஃபேன்சி நம்பரோட நல்ல வண்டி வந்திருக்கு. எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்க வண்டி, பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. தெளிவான வண்டிங்க, தெளிவா இருந்துச்சு வண்டி. உள்ள இன்டீரியர் காட்டுற பாருங்க. இந்த ஷீட்லாம் வேற லெவலுங்க, தெரியுதுங்களா? எல்லாமே வந்து கொயா ஷீட் தான். எல்லாரும் ஃப்ரீயா உட்காரலாம். 10 பேர் அசால்ட்டா ஃப்ரீயா போற வண்டி. ரூப் ஏசியோட இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, டாப் மாடலு, ரூப் ஏசியோட லோ பட்ஜெட் வந்திருக்கு. எல்லாம் கரண்ட்ல இருக்க வண்டி தான். எஃப்சி கரண்ட்ல இருக்கு. தெளிவான வண்டி இருக்குமான்னு தெரியல. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்குங்க, ஒரு தெளிவா இருக்கு. ஃப்ரண்ட் வியூ பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? செம்ம கலருங்க இது. ப்ளூ கிரே, இது ப்ளூ கிரே வண்டி டாப்பா இருக்கு. Full option, AC, power steering, power window எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வண்டி, ரூப் ஏசியோட வந்திருக்கு. பாருங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சிருங்க. வண்டி வந்து ஒருத்தர் முடிச்சிட்டாரு. இப்போ வீடியோ பிடிச்சி இந்த வண்டி எடுத்துட்டாரு. டொயோட்டா குவாலிசி வந்திருந்தாரு. நான் வீடியோ பிடிச்சி நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போடாதீங்க நான் எடுத்துக்கிறேன்னு முடிச்சிட்டாரு. என் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்துன்னு இருப்பீங்க, எதனா நினைச்சுப்பீங்க. வண்டி தெளிவா இருந்துச்சு, கரண்ட்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவு, ஒரிஜினாலிட்டி. வேலூர்ல இருந்து வராரு. ஷோரூம் கண்டிஷன் இருந்தது, கொடுத்துட்டேன், புக்கு கொடுக்குறேன். அவரே என் கமெண்ட் சொல்லுவார், 4 வருஷமா என் சப்ஸ்கிரைபர் தான், என் ஃபாலோவர்ஸ் தான். வாங்கி ஷாப் வீடியோ பிடிச்சிட்டு சேல் ஆயிடுச்சுங்க. அவரே பேசுவாரு, கேளுங்க.
ஆமாங்க, 3 வருஷமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சேனலை. டவேரா வாங்கணுன்ற ஒரு ஐடியா, குவாலிஸ் வாங்கணுன்ற ஒரு ஐடியாலே இல்லை. யதார்த்தமா வந்தோம், பார்த்தா குவாலிஸ் இருந்துச்சு, நல்ல கண்டிஷன்ல இருந்துச்சு. சரி, அதனால வாங்கிட்டோம், புக் பண்ணி வாங்கிட்டோம்.
திருப்தியா?
திருத்திங்க.
லோ பட்ஜெட் பண்ணி கொடுத்தேன் உங்களுக்கு.
கண்டிப்பாங்க.
இன்ஜின் எப்படி இருக்கு? ஏசி எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க. இன்ஜின் நல்லா இருக்கு. ஏசி, டாப் ஏசி சூப்பரா இருக்குங்க.
சூப்பரா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
பவர் நார்மலா ஒர்க் ஆகுதுங்களா?
ஒர்க் ஆகுதுங்க, ஒர்க் ஆகுது.
இப்போ வீடியோ பிடிச்சி தானே வந்தீங்க, சொல்லிருங்க.
ஆமாங்க, இப்போ வீடு பிடிச்சிட்டு இருந்தாரு.
வீடியோ பிடிச்சிட்டே இருந்தேன், வந்தேன்.
இப்பதான் ஒரு 5 நிமிஷத்துல சேல் ஆயிடுச்சுங்க இந்த வண்டி.
சரிப்பா, நல்லபடியா இருப்பாங்க.
திருத்திங்க.
ரொம்ப சந்தோஷம். இந்த மாசம் நீங்க இருக்கிறது 30 நாள் வண்டி.
Thanks.
சரியா?
Okay,
சரிப்பா, நல்லபடியா பொறுப்பா வச்சுங்க.
கண்டிப்பா.
ஒரு பெரிய ஆள் இந்த வண்டி, நீங்க பொறுப்பா வச்சுங்க.
ஓகேங்க, ஓகே, thanks.
சரியா? நன்றி. நான் தப்பா நினைச்சேன், என்ன மன்னிச்சிடுங்க. ஏன்னா நம்ம வந்து எடுத்துட்டாரு, எடுத்தோமா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா கடைக்கு வந்து போன் வந்து நிற்கிறது கொடுத்துட்டேன், என்ன நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. கொடுத்துட்டேங்க. ஷாப் வீடியோ புடிச்சு வியாபாரம் ஆகுது பாருங்க. வார்த்தை சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருந்தாதான் இந்த வியாபாரம் ஆகுது. தரமா கொடுக்குறோம். தரம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. ஒரே சாவி திரும்பினாலே வண்டி ஸ்டார்ட் ஆயிரும்பா. நம்ம அதுதான். எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சு? சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. பேர் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். சரிப்பா, போயிட்டாங்கப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. கொடுத்துட்டாங்க. சிங்கிளா வந்தாரு, பார்த்தாரு, எடுத்துட்டாரு, வண்டி எடுத்துட்டாரு. எப்படி இருக்கு தெரியுமா? இந்த புகை கூட தள்ளாதுங்க. எங்க புகை தள்ளுது? இந்த பாருங்க, அவர் ரேஸ் பண்றாரு, புகை தள்ளாது. தள்ளுற வண்டி தர மாட்டேங்க. பக்கா கண்டிஷன்லயே கிளம்பிடுச்சு. டொயோட்டா குவாலிஸ் கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு. இப்போ அடுத்த வண்டி காமிக்கிற டவரா இப்போ வீடியோ வரும், அதுவும் பாருங்க. பாருங்க, டவரா 4.50 பாட்டி தரேங்க. 2013 வண்டி, 2010 வச்சுன்னு சொல்றாங்க. 5 லட்சம், 4.5, 4,50,000 ரூபாய்க்கு 2013 வாங்கி தரேன். ஸ்டிக்கர் பாத்துங்க. வண்டியில கை வைக்கிற, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இதை பாருங்க, இதை பாருங்க, கை வைக்கிற லைவா. ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. சின்ன பேட்டரி இருந்தாலும் வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அதை பாருங்க. டவராவை பொறுத்தவரைக்கும் அதுதான். வண்டி தெளிவா இருக்கு. இதுவும் எப்போதைக்கு வந்து ஓடும் தெரியாது. இப்போதைக்கு என்கிட்ட இருக்கு. 2014 ரெண்டு ஓனர், 4,50,000 ரூபாய்க்கு தரேன். வந்து பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். சில்வர் மெட்டாலிக் கலருங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்க வண்டி பக்காவா இருக்கு. பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. மேல கேரியர் எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவான வண்டி, எல்லா ஆப்ஷன் வந்துடும். டாப் மாடல் வண்டி நல்லா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும். கம்பெனி இதுங்க இது. பவர் விண்டோ, கம்பெனி பவர் விண்டோட வந்துடும். டச் ஸ்கிரீன் பாருங்க, டச் ஸ்கிரீனோட வண்டி வந்துடும். எல்லாமே கம்பெனி தான். டாப் பாருங்க, பால் சீலிங் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் சீட்டும். லோ பட்ஜெட் பண்ணி தரேன். 4,50,000 ரூபாய் வாங்கி தரேங்க. வரீங்க, வந்து எடுத்துன்னு போறீங்க. கஸ்டமர் சொன்னதெல்லாம் விடுங்க. அவர் 5 ரூபாய் நிக்கிறாரு. 50,000 என் சப்ஸ்கிரைபர் வாங்க, நான் குறைக்கிறேங்க. நான் குறைச்சி வாங்கி தரேன். வண்டி தெளிவா இருக்கு. ஒரு பக்கா கண்டிஷனு, எல்லாமே பக்காவா இருக்கிற வண்டி நல்லா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி கொடுக்குறேன். நேர்ல வாங்க. ஒரு பக்கா கண்டிஷன் இருக்கிற வண்டி தெளிவா இருக்கு பாருங்க. எல்லா பக்கமும் பாருங்க, தெளிவா இருக்கா? கொடுத்தா நல்லா பாருங்க. டோரை பாருங்க, பின்னாடி பேக் டோரும். நல்ல வண்டி, லோ பட்ஜெட் பண்ணி தரேன். நேர்ல வாங்க. இப்போ அப்டேட் என்ன வண்டி இருக்குன்னு காமிச்சிட்டேங்க. ஜென் எக்ஸ்ல ஒன்னு இருக்கு, ரிட்ஸ் இருக்கு, i20 இருக்கு, ஸ்கோடா இருக்கு, எர்டிகா இருக்கு. இங்க நின்று இந்த குவாலிஸ் சேல் ஆயிடுச்சு, கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால இந்த வியாபாரம் ஆகுது. இப்ப டவரா இருக்கு, அந்த இடத்துல டவரா வந்திருக்கு. டிசைருங்க, டிசைர் காமிச்சிருக்கேன். வாங்க, அஞ்சே கால உடைக்கிறேன், இன்னமும் உடைக்கிறேன். நேர்ல வாங்க. லேட்டஸ்ட் மாடலு, 6 லட்சம் ரூபாய்க்கு போற வண்டி.
5.25 சொல்றேன், நேர்ல வாங்க, நான் இன்னமும் பேசி வாங்கி தரேன். வண்டி தெளிவா இருக்கு. அப்புறமா வேகனார் இருக்கு, அப்புறமா சாண்ட்ரோ இருக்கு, அப்புறமா ஈகோ இருக்கு. 1,25,000 ரூபாயில இருந்து மொத்தம் 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் வண்டி இருக்கு. எதுனாலும் நேர்ல வந்து பாருங்க. ஸ்டார்டிங் 1.25ல இருந்து ரெடி ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங் ரேட்ல இருந்து வீடியோ வரும், ஃபுல்லா பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்லபடியா எடுத்துன்னு போங்க. இப்ப கொடுத்த வண்டி வந்து 34வது வண்டி. இந்த மாசம் 34 வண்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு டேட் 29, 29ஆம் தேதி 1/2025, 34 வண்டி கொடுத்துருக்கேன். இன்னும் 2 நாள் எவ்வளவு கொடுப்பேன்னு கடவுளுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற போல சுத்தமா இருப்போம். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. கமெண்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.